Welcome to face mask சரக்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் திமுகவுக்கு போகிறதா வந்து ஒரு தகவல் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் அணிலேருந்து போனாங்க. மனோஜ் பாண்டியன் எதனால போனாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் அவர்கிட்ட இல்லை, ஓபிஎஸ்ட்ட இல்லை. அது மட்டும் கிடையாது, இரட்டை இலை இருந்தாலுமே வந்து அதிமுக கொஞ்சம் வலுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, பாஜக பிடியில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அணிக்கும் போக முடியாது. எடப்பாடி அணியிலேருந்தும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நிறைய பேர் பேர் அடிப்படை இருந்துச்சு. மொதல் தங்கமணி போவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி எஸ்பி வேலுமணி பேரும் அடிபட்டுச்சு. இப்போ பொள்ளாச்சி ஜெயராமன் பேர் பார்த்தீங்கன்னா வலுவாக அடிபட்டு நிற்கிறதா சொல்கிறாங்க. பட் உறுதியான தகவல் இல்லாட்டியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசியலில் வந்து எம்எல்ஏவாச்சும் இருக்கணும்ல, அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசியல் ரீதியாக வந்து ஒரு அந்த அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முடியுன்ற ஒரு நிலைமை தான் இப்போ இன்றைக்கி வந்து அதிமுகவில் நிறைய சிட்டிங் எம்எல்ஏக்களே தோணுது. உங்களுக்கு ஒரு சில பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனையில் வந்து பேசலாம். ஸோ இப்போ கேபி முனுசாமி, ஆர்பி உதயகுமார், ஜெயக்குமார்னு சொல்லி பேசலாம். அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஜெயிப்பான்றதை உறுதியாக சொல்ல முடியாது. அதிகபட்சமாக எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பார், எடப்பாடி பழனிசாமி அவரோட சொந்த தொகுதியில். மித்த ஆர்பி உதயகுமார்னா தென் மாவட்டம் சார்ந்தவர். தென் மாவட்டங்களில் ஜெயிக்கின்றது பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு இனி வந்து எடுபடி ஆகின்ற மாதிரி தான் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்றது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு மன மனசுல ஒரு பயம் இருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா அதிமுக வலுவா இருக்கும், ஆனா கட்சி பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கான்ற மாதிரி. இப்போ மோடியை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அவர் தனியாக சந்திச்சு பேசணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே வந்துச்சு. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு வாய்ப்பு எடு ஏற்படுத்தி கொடுப்பான்ற ஒரு அதிக நம்பிக்கையோடு போனார். ஆனால் பெரிய லெவலில் பேச்சுவார்த்தை நடத்த முடியல. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் அணியினர் பார்த்தீங்கன்னா அவரையும் பெரிய லெவலில் மோடி வந்து இது வரைக்கும் சந்திக்க இல்லை ஒரு சூழ்நிலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியை சந்திச்சிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து மோடி மத்தியில் இருக்க ஆதரவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முழு ஆதரவு தராங்கன்ற மாதிரி ஆயிரும். அது வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோபத்தை உருவாக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கட்சி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட்டணிக்கே வர்றேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வாங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலுமே அவங்க வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தயக்கம் காமிப்பாங்க. வேற அணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பிட்டு விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் கட்சிக்கு போனால் கண்டிப்பாக வந்து ஓட்டை பிரிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய தோல்வியை உருவாக்கும். அதிமுக வாக்களும் பார்த்தீங்கன்னா அவர் அறுவடை பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காங்கிரஸோட கூட்டணின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு விஜய்க்கும். ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு முழு நம்பிக்கையாக இருந்துச்சு காங்கிரஸ் நம்ம பக்கம் வரும்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா முழுசாக உடஞ்சி போச்சு. அதுக்குமே திமுக சாதகமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த பீகார் எலெக்ஷனில் காங்கிரஸ் மிகப்பெரிய லெவலில் அடி வாங்கி நிற்கிது. இன்னும் புது கட்சியோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டணி போகிறது வந்து கட்சியை வந்து பெரிய லெவலில் அதால பாதாளத்தை தள்ளுற மாதிரி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ கட்சியில் அதிமுக இது வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கு, திமுகவும் அதிக டைம் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் கட்சி ஆண்ட கட்சியோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கும் இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்காத ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால விஜயோட கூட்டணி வைக்கிறது ஒரு ஒரு பயத்தில் காங்கிரஸ் இருக்காங்க. ஸோ திமுகவுடைய பார்த்தீங்கன்னா அனுசரிச்சுட்டு பேர்லாம்ன்ற மனநிலைக்கு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இரட்டை இலை விவகாரத்திலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுன்ற ஒரு மனநிலை தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பதினோரு மெடிக்கல் காலேஜ் கட்டினாங்கன்னா அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்குன்றாங்க, சிபிஐ வழக்கு. ஸோ எடப்பாடியோட அந்த ஹைவேஸ் டெண்டர் வழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்க ஒரு கட்சி பிடிமானமாக வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மனோஜ் பாண்டியன் கூட சொல்லும்போது அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜகவோட பிடியில தான் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருந்தாரு. இப்போ கொங்கு மண்டலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க, போன வாட்டி நிறைய இடங்களை ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ அங்கேருந்தும் எம்எல்ஏவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு கேட்பீங்க நிறைய இப்போ அதிமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள். ஆனால் இந்த தேர்தலில் அப்படி நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி களம் இறங்கியிருக்காரு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருந்தோமே அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி முகமாக இருக்கும். தென் மாவட்டம் சுத்தம், போன வாட்டி ஜெயிச்சவங்க இந்த வாட்டி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்க செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூணு டைம் எம்எல்ஏ ஆயிட்டார். இப்போ நாலா டைம் பார்த்தீங்கன்னா எப்படிச்சு அந்த அந்த தொகுதியை கைப்பற்றணும்னு சொல்கிற கடை. அதே மாதிரி வந்து ஆர்பி உதயகுமார் தொகுதியை எல்லாம் குறி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பொறுப்பு யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா இப்போ சிட்டிங் அமைச்சர் இருக்க மூர்த்திகிட்ட கொடுத்துருக்காங்க. செல்லூர் ராஜு தொகுதியை பார்த்தீங்கன்னா இப்போ அவர் மாவட்ட செயலாளர் லிமிட்குள்ளே அந்த தொகுதி வரல, ஆனாலும் அந்த மாவட்டத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியும் இணைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கு சிக்கலை ஏற்படுத்துன்ற விதமாக தான் சொல்கிறாங்க. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இதே தான். ஸோ அங்கே அமமுகவுக்கு அதிக வாக்குகள் இருக்குது திருமங்கலத்தில். அப்போ அவங்களும் பிரிப்பாங்க. போன வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க கணிசமாக பிரிச்சிருந்தாங்க. ஆனாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதோ சமாளித்து அம்மா கோயில்னு சொல்லிட்டு கட்டி பார்த்தீங்கன்னா சமாளித்து எம்எல்ஏ ஆயிட்டார் ஆர்பி உதயகுமார். ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. ஓபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்றத்தில் இணைஞ்சிருந்தார், இப்போ பிரிஞ்சிருக்கார். அவருமே வாக்கு பார்த்தீங்கன்னா பிரிப்பார். அது வந்து ஆர்பி உதயகுமார் சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் டம்மி ஓபிஎஸ்ல களமிறக்கினாரு. இந்த கோவம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆர்பி உதயகுமார் மேலே வந்து திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.